கனடாவில் தமிழர்கள் உட்பட தெற்காசிய சமூகத்தை இலக்கு வைத்து முன்னெடுக்கப்பட்டு வரும் கப்பம் கோரல்கள் மற்றும் அச்சுறுத்தல்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் காணப்படும் தெற்காசிய பிராந்திய மக்களின் பல்வேறு வர்த்தக நிறுவனங்களில் கப்பம் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இந்த கப்பம் கோரல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. கப்பம் செலுத்தாவிட்டால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் என அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட நீண்ட விசாரணைகளின் அடிப்படையில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை பீல் பிராந்தியத்தில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பீல் போலீசார் சில மாதங்களாக முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு இருபத்தோரு வயது என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தில் தொடங்கப்பட்ட இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த மாதம் ஒன்டாரியோவில் உள்ள மில்க்ரோ பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தேடுதல் உத்தரவு அமுல்படுத்தப்பட்டது.